வணக்கம் நண்பர்களே, Tamilan Ideas உங்களை வரவேற்கிறோம். விழுப்புரம் வருவாய்த்துறை அதிகாரப்பூர்வமாக 2025ஆம் ஆண்டிற்கான கிராம உதவியாளர் பணியிட அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மொத்தம் 31 காலியிடங்கள் உள்ளன. வேலை செய்யும் இடம் விழுப்புரம், தமிழ்நாடு. சம்பள வரம்பு 11,100 ரூபாய் முதல் 35,100 ரூபாய் வரை மாதம். விண்ணப்பிக்கும் முறை ஆஃப்லைன், அஞ்சல் மூலம் மட்டுமே. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை TNRD. மொத்த காலியிடங்கள் 31. விண்ணப்பிக்கும் கடைசி தேதி செப்டம்பர் 16, 2025. விண்ணப்பதாரர்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். குறைந்தபட்ச வயது 21, அதிகபட்ச வயது 32. அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு வழங்கப்படும். எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்காணல் தேர்வு முறை. இந்த வேலைக்கு விண்ணப்ப எந்த கட்டணமும் இல்லை. விழுப்புரம் மாவட்ட இணையதளத்தில் இருந்து அதிகாரப்பூர்வ விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்யவும். கவனமாக நிரப்பவும். தேவையான ஆவணங்களை இணைக்கவும். நிரப்பிய விண்ணப்பத்தை அருகிலுள்ள வருவாய்த்துறை அலுவலகத்தில் சமர்ப்பிக்கவும். விண்ணப்பங்கள் தொடங்கும் தேதி செப்டம்பர் 1, 2025. விண்ணப்பிக்கும் கடைசி தேதி செப்டம்பர் 30, 2025. ஆகவே 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் தமிழ்நாடு அரசு வேலை தேடுகிறீர்கள் என்றால் இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். கடைசி தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். மேலும் இதுபோன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை தெரிந்து கொள்ள TamilanIdeas.in channel ஐ சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி.